சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அட்சய திருதியை என்ன பலன்களை தரப்போகிறது, என்ன செல்வங்களை தரப்போகிறது, அட்சய திருதியை அன்று எப்பொழுது நகை வாங்கலாம், என்ன வாங்கலாம், இதை பற்றிலாம் சிறப்பு தான். அட்சய திருதி அன்னைக்கு நிறைய பேர் சொல்லாத தகவல் என்னன்னா, சார் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் செல்வந்தர்களுக்கான ஜோதிடர் அல்ல அல்ல அல்ல, நான் எளியவர்களுக்கான ஜோதிடர், எளியவர்களுக்கானவர். நான் உங்களோடு பயணிப்பவன், மக்களோடு பயணிப்பவன். ஏன்னா கரண்ட் சினரோ எப்படி இருக்குன்னா, புதன் வந்து இப்ப நகர்ந்து மேஷத்திற்கு வருகிறார். சூரிய பகவானே உச்சம் பெற்றிருக்கிறார், ராசியநாதனே உச்சம் இதுல மேஷத்துல இல்லையா? அந்த சூரியனும் புதனும் சேர்ந்தது தானே சூரிய நாராயணர் என்று அழைக்கப்படுகிறார் இல்லையா? சூரிய நாராயணர். அப்ப சூரிய நாராயண சுவாமி அப்படின்னு போட்டு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அட்சய திருதியை என்ன பலன்களை தரப்போகிறது, என்ன செல்வங்களை தரப்போகிறது, அட்சய திருதியை அன்று எப்பொழுது நகை வாங்கலாம், என்ன வாங்கலாம், இதை பற்றிலாம் பேச போகிறோம். சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா என்றுமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, அக்ஷய என்றால் என்ன அர்த்தம் என்றால் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், அல்ல அல்ல குறையாதது, அல்ல அல்ல குறையாதது எது? இறைவனின் பெருங்கருணை தான் அல்ல அல்ல குறையாதது. அதே போல அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாதது. அந்த அட்சய திருதி என்று நாம் எதை வாங்கினாலும் அது அல்ல அல்ல குறையாமல் பெருகும் என்பது சாஸ்திரம். அவ்வகையிலே 29ஆம் தேதி இரவு தொடங்கி அடுத்த நாள் காலைல மதியம் 2:12 வரை ஞாயிற்றுக்கிழமை வரை அட்சய திருதி என்று அழைக்கப்படுகிறது. பாஞ்சாலி வந்து ட்ரெஸ் இது நகையை எடுத்த நாள் எல்லாம் நிறையா அதை பற்றிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம என்னைக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறதில்ல. ஸோ அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு போயிடுவோம். நம்ம இன்றைக்கி என்ன செய்யணும் அதானே, இப்போ இன்றைக்கி என்ன பேசணுமோ அதுதான் மேட்ரு. அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ரெண்டு கிரகங்களோட அனுகிரகமும் இருக்குது. அட்சய திருதி அன்னைக்கு பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, என்னென்ன வாங்கலாம்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், இஷ்ட தெய்வத்தினுடைய சிலை வாங்கலாம், அப்புறம் வேற என்னெல்லாம் வாங்கலாம். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாம் வாங்கலாம். இப்படிலாம் நிறைய சுவாமி பொருட்கள் வாங்கலாம். மங்களம் என்று நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் வாங்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அவ்வகையிலே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கினா கூட அன்னைக்கு சிறப்பு தான். அட்சய திருதி அன்னைக்கு நிறைய பேர் சொல்லாத தகவல் என்னன்னா, சார் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நான் செல்வந்தர்களுக்கான ஜோதிடர் அல்ல அல்ல அல்ல. நான் எளியவர்களுக்கான ஜோதிடர், எளியவர்களுக்கானவர். நான் உங்களோடு பயணிப்பவன், மக்களோடு பயணிப்பவன். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் நான் வாழ்க்கையில் அனுபவிச்சுதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு அட்சய திருதி அன்னைக்கு என் மனைவி என்கிட்ட கேட்டா, 1 கிராம் தங்க காயின் ஓவர் டைம் பார்த்து அந்த 6000 ரூபாய் சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுத்த போது அடைந்த பெருமை இருக்கிறதே, இதற்கு விலை இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் நான் ஒரு கமிட்மெண்ட் வச்சு வீட்டில் இருக்க ஒவ்வொரு ஆண்களும் ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களால சக்திக்கு முடிஞ்சதை கொடுக்குறாங்க. ஆனால் அதில் 1 கிராம் 2 கிராம்ங்கிறது விஷயம் இல்லை, அதில் இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது இந்த உலகத்தில் யார் கொடுத்தாலும் முடியாது. அப்போ எனக்கு நகை வாங்க வசதி இல்லை, பாத்திரங்கள் வாங்கிக்கோங்க. அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன வாங்கலாம்? சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் 3 10 கூடியவர் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். ஜென்ரலாகவே உங்களுக்கு 2 கூடியவர் புதன், புதனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நீங்கள். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? அன்று அட்சய திருதியை வாங்கும் தினத்தன்று கரண்ட் சினோரியோ நீங்கள் பார்க்குறீங்க. கரண்ட் சினோரியோ எப்படி இருக்குன்னா, புதன் வந்து இப்போ நகர்ந்து மேஷத்திற்கு வருகிறார். சூரிய பகவானே உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிநாதனே உச்சம் இதுல மேஷத்துல இல்லையா? ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கார் மீனத்துல இல்லையா? இப்ப இதை அனுசரிச்சு நம்ம வந்து பண்ணணும். என்ன பண்ண போறோம் என்னன்னா, என்றுமே வந்து அப்போ சூரியன் அன்றைய தினம் சிம்ம ராசிக்காரர்கள் அன்றைய தினம் சூரியனை கண்டு புதனை கண்டு நீங்கள் நகை வாங்குவது சிறப்பு என்று சொல்லலாம். அந்த சூரியனும் புதனும் சேர்ந்தது தானே சூரிய நாராயணர் என்று அழைக்கப்படுகிறார் இல்லையா? சூரிய நாராயணர். அப்ப சூரிய நாராயண சுவாமி அப்படின்னு போட்டு அவரை தரிசனம் செய்துவிட்டு சிவன் கோயில்ல சிவனுக்கு முன்னாடி இருக்கிறவர் சூரியன். நேரா சிவன் கோயில் போங்க, சிவனுக்கு முன்னாடி சூரியன் இருப்பார், இந்த பக்கம் சூரியன் இருப்பார், இந்த பக்கம் சந்திரன் இருப்பார். அப்ப சூரியனை பார்த்து அவருக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணிட்டு சிகப்பு கலர் வஸ்திரம் சாத்தி நேர போங்க, நகை எடுங்க, வந்துட்டே இருங்க. இது பண்ணலாம். இது யாருக்கு? வெள்ளி பாத்திரங்கள் வாங்குபவர்களுக்கு. சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கோதுமை தானியம், அது வந்து அடுத்த லெவல் வரேன், ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுறேன். வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவது சிறப்பு. சுக்கிரனே உச்சம். அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட வெள்ளி விஷயங்கள் நீங்கள் வாங்கலாம். பெண்களுக்கு வெள்ளி விஷயங்கள் என்ன சிறப்பு என்றால் கொலுசு, அதுல வேற ஆப்ஷனே கிடையாது. கொலுசு நீங்கள் வாங்குவது சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை தருவதாக இருக்கும் கொலுசு.
ஸோ சுக்கிரன்னா வேற என்ன சொல்லலாம்? பெண்கள் சம்பந்தப்பட்ட வெள்ளி ஆபரணம் வேற என்ன? வெள்ளியில பெண்கள் எதை போடுவாங்க? சின்னதாக கையில் ஒரு பிரேஸ்லெட் மாதிரி, இந்த மாதிரிலாம், பிளாட்டினம் மாதிரி ஒரு அழகா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. சில்வர் ரிங்கு போடுவாங்க சில பேர். அல்லது அதுவும் முடியலன்னா சில்வரில் வந்து டம்ளர், சில்வரில் வந்து இந்த பாத்திரம், இந்த டபரா, சில்வர் டபரா, வெள்ளி டபரா, அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுக்கலாம். கல்யாணம் சீர்வரிசை. காமாட்சி அம்மன் விளக்கு வெள்ளியில எடுக்கலாம். வெள்ளி விளக்கு ரெண்டு, நம்ம நெய் ஊற்றி ஏற்றுவோம், நெய் தீபம்னு பேர். இது ரொம்ப சிறப்புங்க. அட்சய திருதி அன்னைக்கு ரெண்டு சின்ன விளக்கு வாங்கி அதில் நெய் தீபம் ஊற்றி ஏற்றுனால், நெய்னா யாரு? குரு. நெய் தீபம் ஏற்றி நீங்கள் சுக்கிரனை வணங்கினால் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இது ரொம்ப சிம்பிள் தான். சின்ன ரெண்டு விளக்கு வாங்கிடலாம். அதுவும் முடியல வெள்ளி காசு வாங்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் அன்றைய தினம் கண்ணாடி, அழகான கண்ணாடி சுக்கிரன், இதை வாங்கலாம், சிறப்புன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எதை நீங்கள் வாங்கலாம் அல்லது குரு சம்பந்தப்பட்ட எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம் என்று சொல்லுகிறது. அப்ப செம்பினால் செய்யப்பட்ட தாமரம் இருக்கு இல்லையா, தாமரை காப்பர், அதனால செய்யப்பட்ட செம்பினால் செய்யப்பட்ட, இப்போ சுவாமியோட இது இருக்கு பாருங்க, தலையில வைக்கிற சடாரி மாதிரி, அந்த மாதிரி செம்பினால் செய்யப்பட்ட சுவாமியுடைய இதுகள் வாங்கலாம். அதுவும் பண்ணலாம். ஏன்னா குரு, அதாவது பாதத்தை கும்பிடுறீங்கன்னா என்ன, குருவினுடைய மகானுடைய பாதத்தை கும்பிடுறீங்க என்று பொருள். அதெல்லாம் நீங்க பண்ணலாம். அப்போ வேற என்னெல்லாம் நீங்க பண்ணலாம்? சூரியனைக்குரிய விஷயங்கள், மாணிக்கம் இருக்கு பாருங்க, மாணிக்கம் அதான் சூரியன். மாணிக்க கல் பொதித்த, ஏன்னா சுக்கிரன் உச்சங்கிறதுனால ஆபரணங்கள் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது கல் பதித்த ஆபரணங்கள் வந்து சுக்கிரன் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுவார். கல் பதித்த, பணம் இருக்கிறவங்க வைரம் வாங்குங்க. ஆனால் வைரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிரேம வைரம், பிங்கள வைரம், ருத்தஜ்வாலா வைரம்னு 3 வைரம் இருக்கு. என்ன வைரம் சிறப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. வடக்கு திசையை பார்த்து வாங்கணும். ஸ்ரீ லக்ஷ்மிக்கு லக்ஷ்மியோட அருளாசி பெற்று வாங்கணும். வைபவ லக்ஷ்மின்னு ஒரு லக்ஷ்மி இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் வைபவ லக்ஷ்மியை வணங்கணும். அஷ்டலக்ஷ்மிகளில் தாண்டி வைபவ லக்ஷ்மின்னு ஒன்று இருக்குது, கிரகலக்ஷ்மி. அந்த வைபவம்னா என்னன்னா, ஒரு திருவிழாவுக்கு மட்டும் நீங்கள் கொண்டாடும் லக்ஷ்மி பேர் என்ன? வைபவ லக்ஷ்மி. ஒரு வைபவத்தை செய்பவள் என்று பொருள். அந்த வைபவ லக்ஷ்மியை நீங்கள் வணங்கணும். ஸோ அப்போ நகையாக எடுத்தா நீங்கள் என்ன வேணா எடுக்கலாம். தங்க நகை, குருன்னா பெருசு, பெரிய பெரிய நகைகள்.
தங்கத்தில் நீங்கள் கல் வச்சு எடுக்க வேண்டாம். குருன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பெரும்பாலும் அல்லது நீங்கள் கல் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பச்சை கல் வச்ச தங்க நகைகள் எடுக்கலாம். ஏன்னா புதனுடைய அனுகிரகம். போகும்போது நாராயணரை பார்த்துட்டு, லக்ஷ்மி நாராயணரை பார்த்துட்டு போகிறது மிகவும் சிறப்பு. இன்றைய தினம் ராசிப்படி உங்களுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஆக சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் சில்வர் வேணாலும் எடுக்கலாம், கோல்டு வேணாலும் எடுக்கலாம், டபுள் டமாக்கா. நீங்கள் எத்தனை மணிக்கு நகை எடுக்கலாம்? சிம்மராசிக்காரர்கள் 1:09லேருந்து 2:12 வரைக்கும், மத்தியானம் 1 மணிலேருந்து 1 மணிக்கு நீங்கள் போய் நகை எடுக்கலாம், சிறப்பு. அது காலையில் நேரத்தில் உங்களுக்கு அவ்வளோதான், பொழுது விடிஞ்சிருக்காது. 1 மணிக்கு போகிறது சிறப்பு. எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும்? எடுத்துகிட்டு வந்து குருவாக நீங்கள் நினைக்கக்கூடிய வீட்டு பெரியவங்கள்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும். குரு அல்லது மனைவி, உங்கள் மனைவி கையில் கொடுத்து வாங்கிக்கணும். அது என்னவா இருந்தாலும் சரி, மனைவி கையால் கொடுத்து வாங்கிக்கிறோம். எல்லாம் ஜென்ரலாக எல்லார் வீட்லையும் பண்ணுறது தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் பண்ணுறது ரொம்பவும் சிறப்பு. அல்லது தாய் மாமன் வீட்டில் இருந்தால் அவங்க கையால் கொடுத்து வாங்கிக்கிறது மிகவும் சிறப்பு. ஆக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் பங்கு பெறுங்கள். ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் என்னை நேரில் தொடர்பு கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டிலேயே வந்து விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.